வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தீபாவளி முடிஞ்சிருச்சு, எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு வந்திருக்குது. இதில் உங்களோட சம்பளத்தை உயர்த்தணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. என்னோட சேலரியை அதிகப்படுத்தணும், எனக்கு நியர்பைலேயே வேலை வாய்ப்பு கிடைக்கணும், ஏன்னா இதுக்காகத்தான் நம்ம இந்த வருஷம் ஃபுல்லாக வெயிட் பண்ணோம். இப்போ ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, நம்மளோட சம்பளத்துக்கு ஏற்ற வேலை வாய்ப்பு, நம்ம சம்பளத்தை அதிகரிக்கிறதுக்கான வேலை வாய்ப்பு, அதிக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற வேலை வாய்ப்புன்னு நிறைய எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு சொல்கிற வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் உங்கள் சம்பளத்தை உயர்த்த நிச்சயமாக முடியும். திருப்பூர் பனியன் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு, இந்த வீடியோ உங்கள் சம்பளத்தை நிச்சயம் உயர்த்தும். வாங்க, உங்கள் சம்பளத்தை உயர்த்தறக்கான வேலை வாய்ப்புகள் என்னென்ன இருக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, சாக் எக்ஸ்போர்ட். சாக் எக்ஸ்போர்ட் எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கி ரோடு நல்லூர் பகுதியில் இருக்குது. ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேட்குறாங்க, முப்பத்தெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. நீங்க ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தால் சாக் எக்ஸ்போர்ட்ல காங்கி ரோடு நல்லூர் பகுதியில் நாளைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். நாளைக்கே இந்த வேலை வாய்ப்புல உங்களுக்கான வேலை வாய்ப்பை இதை மாத்திக்கலாம். சம்பளமும் முப்பத்தெட்டாயிரம் வரைக்கும் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு சாக் எக்ஸ்போர்ட்ல. அடுத்த நிறுவனம் பாருங்க, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. பள்ளர் ரோடு வீரவாண்டி பிரிவு சிந்து எக்ஸ்போர்ட்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுக்கான வேலை வாய்ப்பு. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு சீட் யூனிட்டை ஹேண்டில் பண்ற கெப்பாசிட்டி இருந்தா போதும், இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். எக்கச்சக்கமான ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் முப்பதாயிரத்துக்கு மேல சம்பளம் வாங்கும்னு நினைச்சிட்டு இருக்கிற production incharge Pallar road, Dharapuram road, Mangal road பகுதியில் இருக்கிற ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். சிந்து எக்ஸ்போர்ட்ல நீங்க இன்னைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். நாளைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஜிவிஎஸ்ல அனைத்து வேலை வாய்ப்பும் இலவச வேலை வாய்ப்பா கம்பெனி நம்பர் கொடுத்துட்டு இருக்காங்க. Nine six two nine double two double two double seven இப்போ லைவ்னு சொல்லி போட்டு நம்பர் இருக்கு பாருங்க. இந்த நம்பருக்கு காலையில் பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ள கூப்பிடுங்க. உடனே இன்டர்வியூ அட்டன் பண்ணி உடனே இந்த வேலை வாய்ப்புல நீங்க ஜாயின் பண்ணலாம். அடுத்த வேலை வாய்ப்பு பாருங்க, அவுரா அப்பேரல்னு சொல்லி சாம்பிள் இன்சார்ஜ் வாரணாசி தேட்டர் கிட்ட. இப்ப பாருங்க, திருப்பூர்ல எல்லா ஏரியாலையும் வேலை வாய்ப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் வேலை வாய்ப்பு காங்கி ரோட்ல ஒன்று சொன்னோம், அடுத்து பள்ளர் ரோட்ல சொன்னோம், இப்ப அவினாசி ரோட்ல வாரணாசி தேட்டர் கிட்ட சாம்பிள் இன்சார்ஜ் முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. நீங்க சாம்பிள் இன்சார்ஜா மினிமம் அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். சாம்பிள் இன்சார்ஜா இந்த நிறுவனத்தில் நீங்க ஜாயின் பண்ணலாம். அடுத்த வேலை வாய்ப்பு பாருங்க, தாராபுரம் ரோட்ல, இப்ப நம்ம காங்கி ரோடு சொன்னோம், பல்லர் ரோடு சொன்னோம், அவினாசி ரோடு சொன்னோம். இப்ப தாராபுரம் ரோடு கே செட்டிப்பாளையத்துல எஸ்எஸ் இன்டர்நேஷனல் சீனியர் மெர்ச்சன்டைசர் முப்பத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இண்டிவிஜுவலா மெர்ச்சன்டைசிங் டீமை ஹேண்டில் பண்ற பத்து டு பன்னெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மெர்ச்சன்டைசர் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். நாளைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணி நாளைக்கே ஜாயின் பண்ணிடலாம். நாளைக்கே அந்த நிறுவனத்துல இன்டர்வியூ நடந்துகிட்டு இருக்கு. அடுத்த நிறுவனம் பாருங்க, மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு சாக் எக்ஸ்போர்ட்ல முப்பத்தெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. மெர்ச்சன்டைசருக்கான வேலை வாய்ப்பு காங்கி ரோட்ல ஆர்டரை ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி, பையரை ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி எட்டு டு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா இந்த வேலை வாய்ப்புக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். அடுத்த நிறுவனம் காங்கி ரோட்லயே சீனியர் மெர்ச்சன்டைசர் பத்துல இருந்து பன்னெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற சீனியர் மெர்ச்சன்டைசருக்கு ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோல நம்ம முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு மேல ஒரு அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கிற வேலை வாய்ப்பு மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப ஸ்வேதா கிரியேஷன்ல சீனியர் மெர்ச்சன்டைசர் நல்லூர் பகுதி ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் காங்கி ரோட்ல இருக்கு. நாளைக்கு இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கு, கால் பண்ணுங்க, நாளைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். அடுத்த நிறுவனம் சேதா கிரியேஷன்லயே மெர்ச்சன்டைசருக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. நாற்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஸ்வேதா கிரியேஷன்ல மெர்ச்சன்டைசருக்கான வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, ஃபீமேல் மெர்ச்சன்டைசர். நிறைய ஃபீமேல் மெர்ச்சன்டைசர் இருப்பீங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பு மங்கள ரோடு கேஆர் கிரியேஷன் முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. மங்கள் ரோட்ல ஃபீமேல் மெர்ச்சன்டைசருக்கான வேலை வாய்ப்பு. அடுத்து நிறைய குவாலிட்டி அசூரன்ஸ் இருப்பீங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பு ரூபா அன்கோல முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. குவாலிட்டி அசூரன்ஸ் அங்கேரிபாளையம் ரோடு, அங்கேரிபாளையம். அங்கேரிபாளையம் ரோட்ல சொல்லியாச்சு, மங்கள ரோட்ல சொல்லியாச்சு, அவினாசி ரோட்ல சொல்லியாச்சு, தாராபுரம் ரோட்ல சொல்லியாச்சு, அவினாசி ரோட்ல சொல்லியாச்சு. எல்லா ஏரியாலையும் வேலை வாய்ப்பு சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ அங்கேரிபாளையம் ரோட்ல இருக்கிற வேலை வாய்ப்பு பார்த்தீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ரூபா அன்கோலையே பாத்தீங்கன்னா மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு இருக்கு. ரூபா அன்கோல மெர்ச்சன்டைசருக்கும் ஓப்பனிங் இருக்கு. அங்கேரிபாளையம் ரோடு ரூபா அன்கோ. மெயினா ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் ஜிவிஸ்ல சொல்ற வேலை வாய்ப்பு எல்லாம் உடனடி இன்டர்வியூ இருக்கிற இன்டர்வியூ கால்ஸ் தான். இப்ப பாருங்க, கென்சோ குளோபல் இந்த நிறுவனத்துல நிட்டிங் ஃபோர்மேன் கேக்குறாங்க. முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம். வெளியூர்ல இருந்தீங்கனாலும் சரி நிட்டிங் ஃபோர்மேன் தங்குற இடத்தோட கென்சோ குளோபல்ல நிட்டிங் ஃபோர்மேன் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து நிட்டிங் ஃபோர்மேனுக்கு அடுத்த நிறுவனத்துல இருக்குது எவர் வின் நிட்டர்ஸ். இந்த நிறுவனத்துல நிட்டிங் ஃபோர்மேன் இருக்கு. முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம் தங்குற இடத்தோட.
இப்போ நீங்க ஜிவிஎஸ்ல பார்த்த வேலை வாய்ப்பு எல்லாமே சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள், அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள், முப்பத்தி நாலாயிரத்துல அறுபதாயிரம் வரைக்கும் சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தா பண்ணிக்கங்க. திருப்பூர்ல ஸ்டாஃப் லெவல்ல அதிக சம்பளத்துல எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு நம்ம யூடியூப் சேனல்ல வந்துகிட்டு இருக்குது. திருப்பூர்ல பதினஞ்சு வருஷமா ஆயிரத்தி இருநூறுக்கு மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் ஜிவிஎஸை பயன்படுத்தி அவங்க ஆட்கள் தேவை தேடிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட ஹெல்பர், செக்யூரிட்டி, சமையல் வேலை, வீட்டு வேலைன்னு எல்லா வேலை வாய்ப்பும் நம்ம யூடியூப் சேனல்ல தங்குற இடத்தோட தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற வேலை வாய்ப்பும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.